இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்பவும் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா வந்து குழந்தைகளுக்கு வரக்கூடிய காய்ச்சல். இந்த காய்ச்சலில் வந்து பார்த்தோன்னா நிறைய இன்னமும் வந்து தப்பான விஷயங்கள் இன்னும் பண்ண வண்ணம் இருக்காங்க. அதை வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடாதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக ஒரு குழந்தைக்கு வந்து காய்ச்சல் இன்னைக்கு மார்னிங் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். அந்த காய்ச்சல் வந்து என்னன்னா சில குழந்தைகளுக்கு ரெண்டு நாள் இருக்கலாம், இல்லை மூணு நாள் இருக்கலாம். இது ஆபத்து இல்லாத காய்ச்சல். இதுவே வந்து வேற ஏதாவது ஆபத்தான அறிகுறி இருந்தால் நீங்கள் இமிடியேட்டாக டாக்டர் கிட்ட போய் பாருங்க. அதுக்கப்புறம் அவங்க டாக்டர் வந்து பாராசிட்டமால் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு. அந்த ப்ரிஸ்கிரைப் பண்ணுற டோஸ் வந்து கரெக்டான டோஸ் கொடுக்குறீங்களான்றதை பாருங்க. ஏன்னா பெரும்பாலான ஜென்ரல் டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கொடுங்க, இல்லை ரெண்டு சொட்டு கொடுங்க, இல்லை வந்து விரலில் தொட்டுட்டு நாக்கில் வச்சுட்டு விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. இது வந்து முற்றிலும் ஒரு தவறான விஷயம். ஏன்னா நீங்கள் ப்ராப்பரான டோசேஜ் கொடுக்கலன்னா குழந்தைக்கு காய்ச்சல் சரியாக போகிறதில்ல. அதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு காய்ச்சல் அடிச்சுட்டே தான் இருக்கும். அதனால நீங்கள் பதட்டத்தில் தான் இருப்பீங்க. அதனால ஒரு குழந்தை மருத்துவரோ இல்லை வேற எந்த டாக்டர் பார்த்தாலோ கரெக்டான டோஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்க ஆரம்பிங்க. இன்னொரு வந்து ஆபத்தான ஒரு விஷயம் என்னன்னா நிறைய வந்து கோல்டு கொடுக்குற ட்ரக்ஸ் கூடயும் பார்த்தோன்னா பாராசிட்டமால் வருது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு நான் கேட்கும் போது தெரிய மாட்டுது எவ்வளோ அந்த டோஸ் இருக்குது அப்படின்னா. பாராசிட்டமாலே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ வந்து ஏழு கிலோ இல்லை ஆறு கிலோ கம்மியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ட்ராப்ஸ் பெரும்பாலும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதில் ஒரு எம்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா நூறு மில்லிகிராம் இருக்குது. அதுவே வந்து சிரப்பு அஞ்சு எம்எல் சிரப்பில் வந்து நிறைய வகையான காம்போசிஷன் வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மில்லிகிராம் இருக்குது, நூற்றி இருபத்தஞ்சு மில்லிகிராம் இருக்குது, இரநூத்தம்பது மில்லிகிராம் இருக்குது, ஐநூறு மில்லிகிராம் இருக்குது பவர். ஸோ இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய டோஸ் வந்து கரெக்டான இதுவாக கரெக்டான காம்போசிஷனான ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து செக் பண்ணிவிட்டு கொடுங்க. இன்னொன்று கோல்டு மெடிசன் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாராசிட்டமால் இருக்குது இல்லையா, அதை கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாதீங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு தப்பான விஷயம் என்னென்னா ஒரு டைம் பாராசிட்டமால் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்த பிறகு கொடுத்துக்கலாம் அப்படின்வாங்க. நீங்கள் நடுவில் வந்து என்னென்னா தெர்மாமீட்டர் எல்லாரும் வாங்கி வைக்கணும். வாங்கி வச்சுட்டு டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணணும். அக்கில் வந்து செக் பண்ணும்போது தொண்ணூத்தொம்பது புள்ளி நாலுக்கு மேலே இருந்தால் ஒன்று சேர்த்துக்கணும். நம்ம நார்மலாக அதுதான் இன்டர்னல் பாடி டெம்பரேச்சர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. ஸோ அப்போ நூறு புள்ளி நாலுக்கு மேலே இருந்தால் தான் காய்ச்சல். சில பேர் என்ன தொட்டு பார்த்தோம் சார், காய்ச்சல் சூடு சூடாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் நாங்கள் மருந்து கொடுத்தோம் அப்படின்னாங்க. முற்றிலும் தவறு. ஸோ அதனால் ஒரு தெர்மாமீட்டர் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, ப்ராப்பராக அதை யூஸ் பண்ணி நூறு புள்ளி நாலுக்கு மேலே இருந்தால் காய்ச்சல் மருந்து கொடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து திரும்ப செக் பண்ணி பாருங்க. டெம்பரேச்சர் வந்து தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு இருக்குன்னா அப்போ காய்ச்சலுக்கு வந்து அந்த மருந்துக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். திரும்ப ஆறு மணி நேரம் கழிச்சு செக் பண்ணி பாருங்க. திரும்ப டெம்பரேச்சர் இருக்குன்னா திரும்ப மருந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இல்லை அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காய்ச்சல் மருந்து தேவையான்னு பார்த்துட்டு கொடுங்க. சில பேர் வந்து பிளைண்டாக வந்து என்னென்னா பாராசிட்டமால் கொடுத்ததுமே என்னென்னா அஞ்சு நாள் ஆறு நாள் வரைக்கும் கூட போடுறாங்களே நான் பார்த்துருக்கேன். அது முற்றிலும் தவறானதுங்க. அப்படிலாம் போடாதீங்க. டெம்பரேச்சர் செக் பண்ணி பாருங்க. உங்கள் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக விளையாடிட்டு இருக்காங்களா அப்படின்னா விட்டுருங்க. டெம்பரேச்சர் எதுக்காக குறைக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர்னா வலிப்பு வந்துடும், மருந்து கொடுக்கலாம் வலிப்பு வந்துடும் டாக்டர். அதுவுமே ஒரு தப் தவறான ஒரு கருத்து தான். ஏன்னா வலிப்பு வந்து வர்றது நூறு இருந்தாலும் வரும், நூற்றி ரெண்டு இருந்தாலும் வரும், நூற்றி மூணு இருந்தாலும் வராமலும் போகும். ஸோ அதை நம்ம டிசைட் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் வந்து கரெக்டான டோஸு, கரெக்டான நாளுக்கு, கரெக்டான காம்போசிஷன் வந்து கொடுக்குறீங்களான்றதை தயவுசெய்து வந்து கொஞ்சம் உற்று பாருங்கள். அண்டு அந்த தெர்மாமீட்டர் விஷயத்தை மறந்துடாதுங்க. மீண்டும் உபயோகமான டிப்பில் சந்திக்கிறேன். அடுத்த bye from doctor Karthik.